இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒரு நான்கு நாட்களாக கொஞ்சம் பிஸி. எனது சொந்த ஊரான வெள்ளாளன் விலையில ஆலய பிரதிஷ்டை மற்றும் அசன திருவிழா. ஸோ நான் தான் வருஷம் வருஷம் நின்று நடத்துவேன். இந்த வருஷமும் நின்று நடத்தினேன். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா பயங்கர டயர்டு, ஒரே தூக்கம், தொண்டையும் சரியில்லை, இன்னும் சரியாகலை. ஆனாலும் நான் வந்து இந்த டயர்ல இருந்து தூக்கத்துல இருந்து முழிச்சு பார்க்கிறேன், பயங்கர ஷாக். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல தேர்தல் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறத நான் இப்போதான் பார்த்தேன். அதாவது நம்ம யாரு வரக்கூடாதுன்னு நினைச்சோமோ அவங்க வந்துட்டாங்க போல இருக்குது. இன்னைக்கு காலைல ஒரு போஸ்டரை பார்க்க ஷாக் ஆயிட்டேன் நான். அந்த போஸ்டரை பாருங்களேன். அதாவது டிஎஸ்எஃப் அணியின் தலைவர் திருமண்டல லே செயலர் திரு டி நிகர் பிரின்ஸ் கிப்சன். ஆஹ் இப்போ வந்து நம்ம தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல தேர்தல் முடிஞ்சிட்டாப்போ லே செயலரா திரும்ப அண்ணன் நீகர் பிரின்ஸ் வந்துட்டாங்களா? இதை பார்த்தோன்னே எனக்கு பயங்கர ஷாக்கிங். அதை போட்டிருக்குது யாருன்னா ஆஹ் முதலூர் தூய மிகாவேல் மேல்நிலை பள்ளி தாளாளர். ஓ, கரஸ்பாண்டன்ட்லாம் போட்டாங்களா? அது யார் அப்படின்னா Y S Z Santaraja Ratnaraj D C. ஓ, டிசி எடுத்தாச்சா? ஐயோ, நம்ம எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சப்போ அது நடந்து போச்சே, நடந்து போச்சே, நடந்து போச்சே. சரி பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம ஆஹ் முன்னாள் சரி அவங்களுடைய ஆசைப்படியே இந்நாள்னே வச்சுக்கிடுங்களேன். லே செயலர் அண்ணன் திரு டி நீகர் பிரின்ஸ் கிப்சன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் அனைத்து செல்வங்களையும் தந்து ஆசீர்வதிப்பாராக. முக்கியமாக வந்து மன நிம்மதியோடு மன மகிழ்ச்சியோடு உங்கள் தொழிலில் கவனம் செலுத்தி உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் உங்களுடைய அனைத்து தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சிறப்பாக வாழ நாங்கள் உங்களை வாழ்த்துகிறோம். கர்த்தரின் பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஆனா உங்களை லே செயலர் ஆக்கி வச்சிருக்காங்களே, இப்ப அதுதானே இப்ப என்ன பண்ணு தெரியல, யார்கிட்ட போய் கேட்க. ஆஹ் சரி, இவ்வளவு நடந்து போச்சா நாலு நாளைக்குள்ள, நான் வேற இவ்வளவு சோம்பேறித்தனமா இருந்துட்டேனே. ஆஹ் சரி ரைட்டு, இதை விடுங்க, இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குது, அதையும் பாத்துருவோமா? இப்ப பாருங்க, அந்த அந்த ஸ்பெஷல் ஐட்டத்தை பாருங்களேன்.
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் தூத்துக்குடி திருமண்டலம் குருவானவர்கள் சார்பாக பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் தூத்துக்குடி திருமண்டலம் குருவானவர்கள் சார்பாக பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் தூத்துக்குடி திருமண்டலம் குருவானவர்கள்
ஆஹா, மர்க்கா சொல்லு,
நிர்வாகம் சார்பாக
சார்பாக
மர்க்கா சொல்லு.
ஆஹா, வந்துட்டாங்க ஐயா, வந்துட்டாங்க ஐயா.
நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அன்னை சொல்லிட்டாரு இல்லையா, அன்னை சொல்லிட்டாரு, தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நிர்வாகம் சார்பாக அவங்க ஜெயிச்சுட்டாங்க, போங்க, நீங்களும் கொண்டு விட்டீங்க, நாங்களும் கொண்டு விட்டோம். அப்ப வந்துட்டாங்க, இன்னும் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. நம்ம யாரும் வரக்கூடாதுன்னு நினைச்சப்போ அவங்க வந்துட்டாங்க. அப்ப உண்மையிலே பாத்தீங்கன்னா இவங்க தான் திறமையான மக்கள். மற்றவங்க என்ன பண்றாங்க, சுத்தி இருக்கவங்க பைத்தியக்கார பசங்க. இவங்க என்ன பண்ணியாச்சு, ஜெயிச்சு வந்தாச்சு. தூத்துக்குடி நாசரேத் திரு திருமண்டல நிர்வாகம் கையில போயிட்டு லேசியர் போயாச்சு. எல்லாரும் போய் என்ன பண்ணுங்க, அவங்களுக்கு மாலை மரியாதை போட்டு என்ன பண்ணுங்க, பேசாம ஏதாவது பாலைவனம் பார்த்து போவோம் வாங்க.
அப்படியா அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா இன்னைக்கு காலையில வந்து ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் விடுது, சொர்ன்னு வந்து பறந்து வருது பாருங்க. அந்த மெசேஜ் பாருங்க. ஆஹ் இதுவும் ஒரு மெசேஜ். இது யாரு கொடுத்திருக்கா அப்படின்னா அதையும் பாத்துருவோமா? இந்த முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயான்னு சொல்லி ஒருத்தர் போட்டாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு மறந்து போச்சு. ஸோ அந்த ஐயா தான் கொடுத்திருக்காரு. இப்போ அது என்ன சொல்லுது அப்படின்னா, Thoothukudi Nazareth diocese justice doctor P Jothimani பத்திரிகை செய்தி, இடைநீக்கம் செய்யப்பட்ட போதகர்களை விசாரிக்க தனிக்குழு அமைப்பு. மாண்புமிகு மெட்ராஸ் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை நிர்வாகம் செய்ய மாண்புமிகு நீதியரசர் டாக்டர் ஜோதிமணி அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளது. அப்படியா? ஓ, இருபத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சரி, கொஞ்சம் கிள்ளி பார்த்துவிடுவோம். ஆ சரி சரி, இது வந்து உண்மையிலே நனவு தான். அப்ப கனவு இல்லை. ஓ, அந்த பார்ட்டிகள் தான் அப்ப கனவுல அலையிறாங்க. ஆஹ் சரி, அப்ப அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆஹ் திருமண்டலத்தில் உள்ள டேவிட் ராஜி, லிவிங்ஸ்டனு, ஹாரிஸு, ராபின் ஜெயபிரகாஷ் ஆகிய போதகர்களே அத்துமீறிய நடவடிக்கைகளுக்காக காவல்துறை மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டு தற்பொழுது அவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பெண்ட் வந்து கன்ஃபார்ம் தான். இப்போ நான் இந்த சஸ்பெண்ட் டைம்ல கூட நான் கேட்டேன் மக்கள்கிட்ட, எப்பா அதாவது டிஎஸ்எஃப் ஆட்கள்கிட்டே கேட்டேன் நான், டிஎஸ்எஃப் ஆட்கள்னு சொல்லி அலையிற ஆட்கள்கிட்டே கேட்டேன் நான், இப்போ ஒரு முன்னாள் நீதிபதி என்ன பண்ணிருக்காங்க, சஸ்பெண்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க, அதை மதிச்சு அது என்ன நடக்க வேண்டாமா? உங்க மேல ஏன் தேவையில்லாம திரும்ப திரும்ப என்ன பண்ணிருங்க பொதுமக்கள்கிட்டையும் நிர்வாகத்திலையும் கெட்ட பேர் எடுத்துட்டு இருக்கேன்னு சொன்னதுக்கு, ஆஹ் அது கிடையாது, அது சும்மா இல்ல, அதாவது வந்து இதுக்கு முன்னால இப்படிதான் நிறைய லெட்டர் என்ன பண்ணிச்சு போலியா வந்துருச்சு, அதனால இதுவும் போலி தான், அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து உண்மையில இது வரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், இல்ல ஜோதிமணி ஐயா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க லெட்டர்ல அனுப்பி விட்டுட்டோம், சம்பந்தப்பட்ட பாஸ்டேட்டுக்கு அனுப்பி விட்டுட்டோம், அங்க வாங்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டு ஒட்டிருக்கணும்னு சொல்லியாச்சு, இதை மீறி வாங்கல அப்படின்னு சொல்றாங்க. நீங்க தான் திருமண்டல முன்னாள் நிர்வாகிகள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஜோதிமணி ஐயாவோட போன் நம்பர் வச்சிருப்பீங்களா, போன் போட்டு கேட்டுற வேண்டியதானே, ஐயா இது உண்மையிலே உங்க லெட்டர் தானா, இல்லாட்ட வந்து ஏதாவது போலியா வந்துச்சான்னு சொல்லி கேட்டு என்ன பண்ண வேண்டியதா, கன்ஃபார்ம் பண்ணிக்க வேண்டியதானே. கேட்கறதுக்கு மனசு இல்லை. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம், கற்பனையிலே இருக்கிறோம். நம்ம தான் லே செயலாளர், நம்ம தான் வந்து என்ன பண்ணோம், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நிர்வாகம் நினைச்சிட்டு என்ன பண்றோம், நம்ம அப்படியே மிதப்புல அலையிறோமே. அதான் அதான் ஒண்ணு சொல்லுவாங்க, இந்த நினைப்பு தான் பொழப்ப கெடுக்குன்னு சொல்லுவாங்க. சோ அதனாலதான் என்ன பண்ணிச்சு, இப்போ இருக்கிற பொழப்பம் கெட்டு போச்சு. அதாவது ஐயா காதுல இப்படி எப்படி விழுந்திருக்குது, ஐயா என்ன பண்றாங்க, அமைதியா இருக்கிறாங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த நிறை குடம் தள்ளும்பாதுன்னு சொல்லுவாங்க, குறை குடம் கூத்தாடும். இப்ப ஐயெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கமிஷன்லாம் என்ன பண்ணுவாங்க, அட்டன் பண்ணுவாங்க நிறைய. இதே மாதிரி என்ன பண்ணும், இது மாதிரி இல்லை, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குப்பை, ஒரு சாக்கடை. இதே மாதிரி கேவலமான விஷயங்களை அவங்க பெருசா தலையிட வர மாட்டாங்க. ஒரு ஆர்டர் போட்டாங்கன்னா, ஒரு வாய்மொழி உத்தரவு கொடுத்தாலே பாத்தீங்கன்னா அவங்க சொன்னா சொன்னதுதான், அப்புறம் மாறாது. அதாவது இந்த தென்மண்டல பசுமை தீர்ப்பாயமா இருக்கட்டும், இல்லாட்டா பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இந்த ஊழல்கள் நடந்த விஷயங்கள்லாம் இருக்கட்டும், பல கோடிகள், பல ஆயிரம் கோடிகள். அது போல பாத்தீங்கன்னா ஆஹ் ரெண்டு குரூப்புகளுக்கு இடையே அதை ரெண்டு நிறைய கமிஷன்ஸ் என்ன பண்ணுவாங்க, அட்டன் பண்ணிருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அது அந்த வேர்டுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இங்க உள்ளதுங்களுக்கு என்ன பண்ணாது, தலையும் புரியாது காலம் புரியாது, கிடந்து ஆடிட்டு கிடக்கு. இப்ப என்ன பண்ணாங்க, ஐயா வந்து அதிகாரத்தை காட்டிட்டாங்க, விவரமா போட்டாங்க. இப்பவும் நீங்க நம்ம பண்ணிட்டீங்களா, ஆஹ் இன்னும் என்ன பண்ணுவீங்க, திரும்ப போய் என்ன பண்ணுவீங்க, அங்க சபையார்ட்ட போய் என்ன பண்ணுவீங்க, அப்படி சண்டை போடுறதுக்கு மல்லு கட்டுவீங்களே. சபையார் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு ஒரு நிர்வாகத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல முன்னாள் நீதிபதி அவங்க தான் இருக்காங்க. ஸோ அப்போ அவங்க கொடுக்குற ஆர்டரை வந்து இவர்கள் ஒபே பண்றதுக்கு ஒண்ணு தெரியணும். இவர்களுக்கு அந்த குறைந்தபட்ச அறிவு நான் எதுவுமே கிடையாது. அப்போ நீங்க தான் என்ன பண்ணணும், மறிக்க வேண்டியதா, வேற வழி இல்லை. இப்போ எங்க ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளாளனையில கோயில் பிரதிஷ்டை நடந்துச்சு. அப்போ ஊர் நிர்வாகம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆசீர்வாத தட்டை ஆலயத்தோட ஆல்டர்ல வச்சு ஏலம் விடக்கூடாதுன்னு சொல்லி தீர்மானம் போட்டாச்சு. அதாவது மண்டபத்துல தான் வச்சு ஏலம் விடணும்னு சொல்லி. இதை மீறி அங்க இருக்கிற எல்சிஎஃப் செயலர் என்ன பண்றாரு, ஐயர்வாளர் என்ன பண்றது, கைக்குள்ள போட்டுக்கிட்டு ஆல்டர்ல தான் வச்சு என்ன பண்ணோம், ஆசீர்வாத தட்டி ஏலம் ஒன்று என்ன பண்ணாங்க, முடிவு பண்ணி ஐயர் ஐயர்வாளம் செயலர் என்ன பண்ணாங்க, அப்படி ரகசியம் பேசி விட போனாங்க. நம்ம என்ன பண்ணோம், நேரம் உள்ள இறங்கிட்டோம். ஐயா ஆராதனை நடக்கும்போது ஐயா ஆசீர்வாத தட்டை வச்சு என்ன பண்ணக்கூடாது, விளையாடக்கூடாது. ஆசீர்வாத தட்டை ஆல்டர்ல வச்சு ஏலம் விட்டா ஏலக்கடை ஆக்குனா நான் மறிப்பேன், மீறி ஏலம் விட்டீங்கன்னா படம் எடுப்பேன், என்ன பண்ணுவேன், அப்புறம் வந்து யூடியூப்ல போடணும்னு சொன்னோன்னே என்ன பண்ணியாச்சு, அதாவது நம்ம என்ன செய்ய போறோமோ அதான் சொல்லி சொல்ல போறோம். ஸோ அதனால என்ன பண்ண சொன்னோம், ஒரு ஆயிரம் ரெண்டு மணி நேரம் கேட்டு அந்த ஆசீர்வாதத்தை தட்டி ஏலம் விடப்படலை, வெளியே வச்சுதான் என்ன பண்ணோம், நானே ஏலம் விட்டு என்ன பண்ணேன்னா, அதாவது அதுல வர்ற பணம் நமக்கு தேவையில்லைங்க. அதாவது ஆண்டவருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா நம்ம இருக்கு இருக்குது. ஸோ ஆசீர்வாத தட்டை எடுத்து ஆசீர்வாதம் கொடுத்து தான் ஆலயத்துக்கோ அதை எடுக்கிறவங்களுக்கு ஆசீர்வாதம் வரணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ அதை வந்து என் ஊர்ல வந்து நான் நிரூபித்தேன். ஸோ அதுபோல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தைகள் வந்து நமக்கு என்ன பண்ணும், ஒரு நிர்வாகத்திலிருந்து ஸோ அது போல பொதுமக்கள்கிட்ட இருந்து வரும்போது ஆயர்கள் அதை மதிக்கணும். ஸோ நான் அதை தான் சொல்றேன். நாங்க இப்பவும் நான் தெளிவா சொல்றேன், இரண்டு அணிகள்ல மூன்று அணிகள்ல நான்கு அணிகள் கூட இருங்க. நீங்க வந்து என்ன பண்ணுங்க, தேர்தலில் போட்டி போடுங்க. யாருக்கு வந்து மெஜாரிட்டி கிடைக்கும், யார்கிட்ட வந்து நல்ல மக்கள்கிட்ட நல்ல மரியாதை இருக்குதோ அவர்கள் வர வேண்டும் என்று மக்கள் நினைக்கிறாங்களோ வாங்க, நிர்வாகம் செய்யுங்க. ஆனா ஒரு ஆயர்களை வைத்து ஒரு நடுநிலையாக இருக்க வேண்டிய மனிதர்களை வைத்து இப்படி அரசியல் செய்வது பார்த்தீங்கன்னா அல்பத்தனம் அரசியல். இதை வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுங்க, இப்ப முன்னாள் இந்த டிஎஸ்எஃப் நிர்வாகத்தில் இருக்கிற என்னுடைய நண்பர்களும் நீங்க என்ன பண்ணுவீங்க, இதை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இது உங்களுக்கு கொஞ்சம் கூட உங்களுக்கு உணர்த்தலே இல்லையா? இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி அனைவர்கிட்டையும் காணிக்க வாங்குறாங்க, அனைவருக்கும் என்ன பண்றாங்க, அப்பமும் ரசமும் கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து இந்த நிர்வாகத்தை சேர்ந்தவர்கள் சொல்லி சொல்லி அரசியல் பண்றீங்களே, இது வந்து முறையா இது நெறியா என்பதை மட்டும் என்ன பண்ணுங்க நீங்க நினைங்க. சோ இவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சரியான சவுக்கடியை மீண்டும் என்ன பண்ணிருக்காரு முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் ரொம்ப தெளிவா கொடுத்திருக்காங்க. ஸோ எனவே இந்த கமிஷன் போட்டாச்சு. நிச்சயமா கமிஷன்ல இருக்க போறது யாருன்னா பொறுப்பு பேராயரோ இல்லைன்னா ஆயர்களோ தான் இருக்க போறாங்க. இல்லை என்றால் அரசு அதிகாரி யாரோ இருப்பாங்க. ஸோ அதனால இவர்களுடைய தவறுகள் வந்து கூடிட்டே போகுது. நான் சொல்றேன்ல, அதாவது அதாவது துள்ளாட்டம் போடுற மாடு வந்து பொதி சுமக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இவருடைய தவறுகள் கூடிக்கொண்டே செல்கிறது. அது வந்து நிச்சயமாக இவர்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான தண்டனைகளை கொண்டு வரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ என்ன வேணும் பண்ணும், குதிக்கிறவங்க குதிக்கட்டும், ஆடுறவங்க ஆடட்டும். ஆனா அதுக்குரிய பலன் என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா கண்டிப்பாக அனுபவிப்பாங்க. ஸோ இன்னும் முன்னாள் நீதிபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது ஒரு ஒரு வாரம் ஓய்வுல தன்னுடைய குடும்பத்தோடு ஓய்வுக்கு போயிட்டு வந்தனால ஒரு ஒரு வாரம் என்ன பண்ணலாம், இவங்க வந்து தங்களை கவனிக்கலன்னு சொல்லி என்ன பண்றாங்க, இஷ்டத்துக்கு தாங்கள் தான் நிர்வாகத்துல இருக்கிறது போல என்ன பிரஸ் மீட்ல பேசுறது, லே செக்ரட்டரின்னு சொல்லி தங்களை என்ன பண்றது பரசாட்டி கொள்வது. அதை சொல்லுவாங்களே, குடுக்கிற காசுக்கு மேல கூறாயா கொய்யால அப்படிங்கிற மாதிரி ஓவர் கூவுதல். அதாவது ஜெயிச்சு வரணும். அதாவது அடுத்தவன் கஷ்டப்பட்டு பெத்த பிள்ளைக்கு தாம் பேரை வைக்கிறது எவ்வளவு அசிங்கமோ அதுதான் நீங்க பண்றீங்க. அதை நீங்க செய்யாதீங்க. அதாவது எத்தனை லட்சம் கோடி கொடுத்தாலும் ஆஹ் இன்னொரு அணி இங்க இருக்குது, எஸ்டி கே ராஜன் அணின்னு சொல்றாங்களே, அவங்க இதை செய்யறது இல்லை. அவங்க வந்து என்ன பண்றது இல்ல, நம்ம ஜெயிச்சு வந்தா என்ன பண்ணுவோம், பதவியில இருப்போம். இல்லாட்டா என்ன பண்ணுவாங்க, போன திருப்பி பாத்தீங்கன்னா அதுல வந்து ஜெயிச்சது அவங்க தான். நீ கள்ள ஓட்டு போறது தான் ஜெயித்தீங்க. அதுக்குரிய வீடியோ அரங்கு ஆதாரங்கள் இப்போ வரைக்கும் வந்துட்டு இருக்கு. எனக்கு நின்று என்றாரு பாருங்க, கருப்பு பட்டையை கட்டிக்கிட்டு அங்கேயே போட்டுக்கிட்டு அசிங்கமான பண்றீங்க. ஒரு கேவலமான ஒரு அவலட்சமான ஒரு வெற்றியை தான் நீங்க என்ன பண்ணீங்க, பெற்றீங்க. ஆனாலும் அவங்க ஜென்ட்ல வெளியில போயிட்டாங்க. அழகா என்ன பண்ணிட்டாங்க, ஓகே, அதுதான் வந்து என்னது ஒரு நல்ல ஒரு அரசியல் பண்பு, அது அவங்கள்ட்ட இருக்குது. ஸோ அவங்க என்ன பண்றாங்க, வெளியில போயிட்டாங்க. ஓகே, ஜெயிச்சுட்டாங்க இருக்குன்னு சொல்லி என்ன பண்றாங்க, வெளியில போயிட்டாங்க. குறிப்பாக நடுநிலையாக இருக்க வேண்டிய இந்த ஆயர்களை வைத்து அரசியல் செய்யறது என்ன பண்றீங்க, முற்றிலுமாக விட்டு விடுங்கள். பார்த்துட்டே இருக்காங்க இல்லையா? இப்ப நம்ம சொல்றோம், ஆயர்களை வந்து ஆசிரியர்களை வந்து என்ன பண்ணோம், கவுன்சிலிங் பண்ணி கேட்டு என்ன பண்ணோம், டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லி நம்ம சொல்றோம். இப்போ இப்படி துணிகரமாக வந்து நின்று ப்ரெஸ் மீட்ல உட்காந்துட்டு நாங்க தான் நிர்வாகம் சொல்றவங்கள, இப்போ அவங்க வந்தாலும் நம்ம என்ன சொல்ல முடியும்? இப்ப இவங்களை இப்ப எங்க அனுப்பலாம்? கொடைக்கானலுக்கு அனுப்பலாமா? குன்னூருக்கு அனுப்பலாமா? ஆஹ் இல்ல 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 குஜராத்துக்கு அனுப்பணும். அங்கதான் என்ன பண்ணுவா, தரமா வச்சு செய்வான். குஜராத்துக்கு அனுப்பினா இந்த குரூப் என்ன பண்ணும், திருந்த நினைக்கிறீங்க, திருப்பி அது பேசாம என்ன பண்ணுவோம், கயிறு அவுத்து விட்டு என்ன பண்ணுவோம், எதிர்கட்சி டீம்ல என்ன பண்ணுவோம், அனுப்பிடுவோம். நான் என்ன சொல்றேன்னா, கயிறு அவுத்துட்டு அங்கே அவுத்துட்டு நீங்க என்ன பண்ணுங்க, பிளாசால போய் என்ன பண்ணுங்க, கூட்டி பெருக்கி கக்கூஸ் கூட கழுவுங்க. அங்க இருக்க காசை வாங்கிட்டு என்ன பண்ணுங்க, வயித்தை நிரப்புங்க. உட யாரும் கேட்க போறது இல்லை. ஆனால் நாங்கள் வந்து திருமண்டல ஆயர்கள், நாங்கள் அனைவருக்கும் பொதுவானவர்கள் என்று சொல்லி ஒரு கேவலமான ஒரு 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 அனைவருக்கும் பொருந்தாத ஒரு செயலை இனிமே செய்யாதீங்க. செய்வதற்கு பின்னால இருந்து நீங்க என்ன பண்ணாதீங்க, அந்த ஒரு one of the group plaza group என்ன பண்ணாதீங்க, அனுமதிக்காதீங்க. நிச்சயமாக இது உங்களை ஒரு நாள் என்ன பண்ணும், கண்டிப்பாக உங்களுக்கே இது திரும்பும். நீங்கள் ஒரு காலத்திலும் ஜெயிக்க போறது இல்லை. ஸோ எனவே என்ன பண்ணுங்க, திருமண்டல லே செயலாளர் ஆ அது போல நாங்கள் தான் நிர்வாகம் அப்படின்னு ஒரு கனவு கண்டுட்டு இருங்க. அடுத்த எலெக்ஷன் வரப்போறது, எந்த நிர்வாகம் வரப்போகிறது என்பது நிச்சயமாக நீங்கள் இல்லை, அதாவது டிஎஸ்எஃப் நிர்வாகம் வரப்போறது இல்லை. நிச்சயமாக அந்த டீம் வரப்போறாங்களா இல்லைன்னு வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன போதே ஆவியானவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு புதிய நிர்வாகத்தை இங்கே அமைக்க போகிறாரா என்பது ஆண்டவருக்கு மட்டுமே வெளிச்சம். ஆனால் இன்னும் பேசுவேன், தொடர்ந்து பேசுவேன். இப்ப என்ன கூட குறித்து என்ன பண்றாங்க, நிறைய ஒரு யூடியூப்ல ஒருத்தர் பயங்கரமா பேசுறாரு, பொங்குறாரு, ஆளை காணும் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா வருவேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏற்ற நேரத்துல ஒவ்வொன்றா என்ன பண்ணுவோம், வெளியில வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பா அது மாற்றத்துக்கு வழிவகுக்கும். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு என்ன பண்றது இல்லை, எந்த தீமையும் செய்யறது இல்லை, எந்த தீக்கும் தீங்கும் செய்யறது இல்லை. நம்ம பாதிக்கப்பட்டோம், என்னுடைய பாதிப்பு மற்றவர்களுக்கு பலனாக மாற வேண்டும் என்பதற்காக தான் இந்த அளவுக்கு சிரமம் எடுத்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து அடுத்தவன் சொத்தை என்ன பண்ணல, ஆட்டை போடல, அடுத்தவனுடைய நிலத்தை வந்து என்ன பண்ணல, ஜேசிபி வச்சு அடிச்சு நொறுக்கி தனக்கு நான் எடுத்துக்கல. அதே போல பாத்தீங்கன்னா என்கிட்ட இத்தனை டிசி இருக்காங்க, நான் சொன்ன டிசி ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி ஆலயத்துக்குள்ள வச்சு ஆறு லட்சம் ஏழு லட்சம் வாங்கல. அது போல பாத்தீங்கன்னா நான் வந்து நம்மளோட ட்ரஸ்ட் வைக்க போறேன்னு சொல்லிட்டு திருமண்டல சொத்துல ரெண்டு ஜெண்டு மூணு ஜெண்டு ஆட்டையை போடல. ஸோ அதனால வந்து குலைக்கிறது குலைஞ்சிக்கினே இருக்கிறோம், கதறது கதறினே இருக்கிறோம். அது மட்டும் கவலை இல்லை. நம்ம வந்து ஆண்டவருக்கு முன்பால உண்மையா இருக்கிறோம். நிச்சயமாக இந்த திருமண்டலத்துக்கு ஒரு நல்ல நிர்வாகம் கிடைக்க வேண்டும் என்பதில் கண்டிப்பாக எந்த விதமான ஓய்வுமின்றி உழைக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதற்காக துணிந்து விட்டோம். துணிந்தவனுக்கு துக்கம் இல்லை. கர்த்தர் எல்லாவற்றையும் நன்மையாக செய்து முடிப்பார். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.